வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு என்னன்னு பார்த்தோம்னா சுக்ரனுடைய பயிற்சி சுக்ரன் என்ற கிரகத்தினுடைய பயிற்சியின் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் எப்போதுமே சுக்ரன் பயிற்சி ஒரு மாத காலத்திற்கு மட்டும்தான் இருக்கும் இந்த மாதத்துல நடக்கின்ற அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்ரன் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு உச்சம் பெற்ற சுக்ரனா போறாரு உச்சம் பெற போறாரு மீன ராசியில சுக்ரன் பகவான் உச்சம் பெறும் போது என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சுக்ரன் இருக்கக்கூடிய அந்த மீன ராசி பார்த்தீங்கன்னா குருவனுடைய இடம் இந்த குருவினுடைய இடத்திலேயே சுக்கிரனும் அடுத்து சுக்கரனுடைய இடமான அந்த ரிஷப ராசியில அந்த குருவும் இருக்கிறாரு இந்த நான்கு மாத காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா சோ குருனுடைய வீட்டுல சுக்ரன் சுக்ரனுடைய வீட்டுல அந்த குருன்னு இருக்கிறதுனால பரிவர்த்தனையும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும் இந்த மீன ராசியில சனியும் பயிற்சி ஆகிறார் ராகு பகவானும் இருக்கிறார் சுக்ரனும் இருக்கிறார் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து என்ன பலன்களை கொடுக்க போகுது இந்த சுக்ரனுடைய சேர்ந்து அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கரனின் பயிற்சி அதாவது இந்த சுக்கரனாகப்பட்டவர் மூன்று மாத கால அளவிற்கு அந்த மீன ராசியில உச்சம் பெறும்போது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி ஒன்றாவது மாதம் அதாவது ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பதாம் தேதி வரை இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கரனாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல உச்சம் பெறுகிறார் ஒரு தனகாரகனோ இல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு கிரகங்களோ எட்டாம் உச்சமோ ஆட்சியோ பெறும்போது திடீர் பணவரவுகள் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல இந்த சிம்மராசி ராசி இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனியின் பொழுது அந்த பொழுதுல இவர்கள் எதுலேயுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம ராசி இந்த இந்த சுக்கரனாகப்பட்டவர் எந்த கிரக பாவகத்துக்குரியவர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிம்ம ராசி உபஜயஸ்தானாதிபதி அடுத்த அந்த கர்மஸ்தானாதிபதிக்குரிய அந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் உங்களுடைய மாதங்களுக்கு இந்த ஆட்சி அதாவது உச்சம் பெற்று இருக்க போறார் இந்த சுக்கரன் உச்சம் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிவர்த்தனையும் ஆகக்கூடிய ஒரு நேரம் குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை ஆகிறதுனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் அவர்களுடைய தசாபுத்தியின் பேரில்தான் வரும் எல்லாருக்குமே இந்த எதிர்பாராத பணவரவுகள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் யோகங்கள் லாட்ரி யோகங்கள் ஆன்லைன்ல சில லாபங்கள் எல்லாருக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது ஏன்னா அவங்கவுங்க தசா புத்தி படி இந்த திடீர் யோகங்கள் எல்லாம் காத்துட்டு இருக்குது அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான ஒரு வருமானத்தை விட இவர்கள் எப்போதுமே பிறருக்கு கொடுக்கல் வாங்கல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இந்த நான்கு மாத காலகட்டத்திற்கு யார்கிட்டயாவது பணம் கொடுக்கறீங்க அப்படின்னா உடனே வாங்கிடணும் ஒரு லீகல் டாக்குமெண்ட்ஸ் போட்டு நீங்க அந்த பணத்தை இல்ல இல்ல சொல்லி நீங்க நழுவி வர்றது மிக பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க அந்த பணமோ ஏதோ ஒண்ணு கொடுக்கறீங்க அப்படின்னா அது திரும்ப வராத ஒன்றாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் இந்த காலகட்டம் எட்டாம் இடத்துல அந்த சுக்கரன் உச்சம் பெறும் போது வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்களால பிரச்சனை ஆண்களால பிரச்சனை இந்த மாதிரியான மாற்று பாலினத்தினால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் நீங்க ஒண்ணுமே தப்பு செஞ்சிருக்க மாட்டீங்க ஆனாலும் உங்களுக்கு ஒரு அவ பெயர் கெட்ட பெயர் தேவையில்லாத அவமானங்கள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதுபோக இந்த அலுவலகத்துல வேலை செய்யறவங்க ஒவ்வொரு ஆபீஸ்லயும் வேலை செய்யக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த அப்படின்னா உங்களுடைய கணக்கு வழக்குகளை மிக சாதகமாக ஒரு நேரமாக தான் நீங்க எதுவுமே கணக்கு மெயின்டெயின் பண்ணிக்காம அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல பெரிய பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த சிம்மராசி ராசி என்பர்கள் அதனால அதனால அலுவலகத்துல வேலை பாக்குறவங்க உங்களுடைய டே டு டே ஒர்க்கை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்றதுக்கு பாருங்க ஏன்னா பினான்ஸ்ல ஒரு ஒர்க் பண்றவங்களுக்கு தான் ரொம்ப கடுபடியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் இந்த சுக்கரன் உச்சம் பெறும் போது தேவையில்லாத அவ பெயர்கள் திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு வீட்டுல ஏதாவது நகைகள் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பேங்க் லாக்கர்ல வைக்கிறதோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறது ஒரு சேஃப்டியான ஒரு தருணமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இதுக்கு இந்த காலகட்டத்துல குடும்ப ஸ்தானத்துல ஏதாவது பிரச்சனைகள் வருமா இல்ல பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேருமா அப்படின்னு சொன்ன மாதிரிதான் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் அவங்களுடைய அவுட் ஆகும் உங்களுக்கு நேரம் இருக்கு காலகட்டம் அப்படின்னா எதிர்பாராத விதமாக அவங்களே திரும்ப வந்து சேருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படி சேரும் போது நீங்க வேற இடத்திற்கு பயணம் செய்வதோ இல்ல வேற ஒரு ஊருக்கு நீங்க மாற்று குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்துவதோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை அந்த சுக்கர பகவான் உச்சம் பெற்று பாக்குறதுனால அந்த குடும்பங்கள் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் அமைப்புகள் உள்ள காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குடும்பத்துல சில சேமிப்புகளை வச்சுக்கோங்க வருமானம் அதிகரிக்க கூடிய ஒரு நேரமும் கூட எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப கேர் ஒவ்வொரு விஷயத்தையும் செலவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க கையில சேமிப்புன்றது ஒரு நிலைத்தன்மையாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா வெளியூர் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா வேலை இழந்தவர்களுக்கு வேலை மறுபடியும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான எல்லா அமைப்புகளும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கு வெளியூர் வெளிநாடு தாராள தாராளமான ஒரு நல்ல ஒரு அமைப்புள்ள காலம்தான் இந்த நான்கு மாத காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லாமே மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு வருஷ காலத்திற்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்கும் சில பேர் நாங்க தொழில் செய்யறோம் ஆனா எங்களால வெளிநாட்டுல போய் தொழில் செய்ய முடியாது அப்படின்றவங்க நீங்க வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய சில ப்ராடக்ட்ஸ்ல நீங்க வித்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கும் மெடிக்கல் ஃபீல்ட்ல வேலை பாக்குறீங்க இல்ல பெரிய பெரிய சினி ஆர்டிஸ்ட் அதாவது கலைத்துறையில இருக்கிறீங்க அப்படின்றீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சின்ன வாய்ப்புகளும் நழுவக்கூடிய ஒரு தருணம் பெரிய பெரிய அந்த கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு நீங்க இருக்கக்கூடிய இடத்தை மற்றவர்கள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால நீங்க எந்த இடத்துலயும் ஆப்சன்ஸ் ஆகாதீங்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருதா எப்படியாவது கஷ்டப்பட்டாவது அந்த ப்ராஜெக்ட முடிகிறதுக்கு வழிகளை பாருங்க அந்த இடத்துல நம்மளால முடியல நம்மளால ஏதோ ஒரு தடங்கள் வருது அப்படின்னு இல்லாம அந்த இடத்துல போய் நீங்க அட்லீஸ்ட் அந்த இடத்துல பிரசண்டாவது ஆயிடணும் அந்த மாதிரியாக செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் நழுவாம நீங்க காத்து கொள்ளக்கூடியது உங்க கையில தான் இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய ஜாதகத்துல சுக்கரன் அந்த இடத்துலயே உச்சம் பெற்று இருக்கிறார் அந்த இடம் உங்களுக்கு ஒரு பத்தாம் இடமாக இருக்கலாம் அஷ்டமாதிபதியா இல்லாம ஒரு பத்தாம் இடத்துல லக்னத்துல இருந்து பத்தாம் இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த தொழில்துறையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்க போது இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைய பேருக்கு காத்துட்டு இருக்குது அத உங்களுடைய தசாபுத்தி படி தெரிஞ்சுக்கோங்க அது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தெரிய வரும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய உடல் நலன்ல இந்த காலகட்டத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் வயதான இருக்கிறீங்கன்னா சுகர் பிபி இந்த மாதிரியான வியாதிகள் அதிகமாக அதிகமாக அதிகரிப்பதற்கும் இந்த ஒரு வாய்ப்பாக தான் இருக்கு அதனால உடல் நலன்ல ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்படுது இல்ல தேவையில்லாத மூச்சு திணறல் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா உடனே நீங்க மருத்துவ ஆலோசனை பெறுறது மிக முக்கியமான வழிமுறையை கொடுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு சின்ன அறுவை சீசைன்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்குது இந்த அறுவை சீசை மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கண்டங்கள் ஒரு பாதியாக குறிக்கப்படும் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நான்கு மாத காலகட்டத்திற்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் விபத்துகள் எல்லாம் இருக்கு இது எல்லாத்துக்குமே ஒரு ஏதாவது ஒரு தீர்வாக உங்களுக்கு சின்ன ஒரு ஆக்சிடென்டோ ஏதோ நானா நீங்க பெரிதாக அதை எண்ணிக்கை வேண்டாம் இதனால உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பிரச்சனை தலைப்பாகையோடு போச்சு அப்படின்ற மாதிரியாக மனசை திருப்தி அடுத்த கட்ட ஒரு நிகழ்வுக்கு நீங்க நகர்ந்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான மாற்றம் நல்ல ஒரு பெரிய அளவுல கிடைக்கும் சில பேர் சிம்மராசி என்பர்கள் எங்களுக்கு அஷ்டம சனி மிக பெரிய அளவுல பட்டுன்ற ஒரு நம்பிக்கையே இல்லை ஏன்னா ஏற்கனவே நாங்க நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க நீங்க உங்களுடைய சுய ஜாதக புத்தி பலன்களை பார்த்துக்கோங்க அப்படி பார்க்கும் போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் குறைவதற்கு ஒரு சிறந்த ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும் போது இது குருவும் ஒரு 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 நேரம் பண வருமானத்தை தரக்கூடிய வாய்ப்பான இந்த காலகட்டம் அதனால உங்களுக்கு உண்டான ஒரு வழிமுறைகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும் உங்க சுய ஜாதகத்துல உங்களுடைய தெய்வங்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்ளணும் எந்த தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழ இருக்கிற நம்பரை வாட்ஸ்அப்ல அப்பாயிண்ட்மெண்ட் மூலம் நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்